என்னதான் எதிரியாக இருந்தாலும் நல்லவன் நல்லவன் தான் கெட்டவன் கெட்டவன் தான் பத்து ரூபாயை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு சும்மா அப்படி சாம்பியன் மாதிரி மனசை கொடுத்தேன்னு சொன்னால் உங்களால் எதை வேணால் பார்க்க முடியும் எதை வேணால் சமாளிக்க முடியும் கனிராசியில் இருக்கக்கூடிய நூறு பேருக்கு தொண்ணூத்தஞ்சு பேருக்கு நண்பர்னால தான் இப்போ பிரச்சனை வாழ்க்கையிலேயே கழட்டி விட்டு போயிடுவான் தங்க இறைவனகத்துக்கு கூறி இந்த வீடியோவை தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியே சுர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புதிய காணொலியின் மூலியமாக உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் அதாவது இன்னைக்கு நம்ம பேச போகிறது குரு பயிற்சி பலன்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கன்னி ராசி இந்த கன்னிராசி நேர்கள் எல்லார்கிட்டையும் நல்லவனாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் கன்னிராசி யாருக்கிட்டையுமே கெட்ட பேர் வாங்கவே மாட்டாங்க அப்படி வளைஞ்சு நெளிஞ்சு சொலிஞ்சு கிழிஞ்சு உள்ளே போய் வெளில வந்துடுவாங்க இது கன்னிராசிக்கு இயற்கையாகவே வரும் எதுவும் எஃபர்ட்லெஸ்ஸாக வரும் அப்படிப்பட்ட கன்னிராசி நேரர்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம் வாங்க குரு பயிற்சி பலன்கள் இது நாள் வரை கன்னிராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் மேஷராசியிலிருந்து வந்த குரு பகவான் இப்பொழுது பாக்யஸ்தானமான ரிஷபராசிக்கு ஏப்ரல் முப்பதாம் தேதி கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் வாதத்திலிருந்து இரண்டாம் வாதத்திற்கு பெயரவிருக்கிறார் குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு பலமதிகம் என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஜோதிட நிபுணர்களுக்கும் தெரியும் கன்னிராசிக்கு குரு யாரு இது தெரியாமல் குரு பயிற்சி பலன்களை நம்மளால் பேச முடியாது ராசிக்கு குரு யாரு உங்கள் ராசியின் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீன ராசிக்கு அதிபதி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் உபயராசி நீங்கள் சரம் ஸ்திரம் உபயன் கடகம் ஸ்தரம் சிம்மம் ஸ்திரம் கடகம் கடகம் ஸ்தரம் கடகம் வந்து சரராசி சிம்மம் ஸ்திர ராசி கன்னிராசி வந்து உபயராசி இந்த உபயராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனராசி என்பது பாதகம் மற்றும் மாரகஸ்தானமாக வருகிறது இதுதான் உண்மை சில தற்கொரிகள் வந்து லக்னத்துக்கு தான் இது பொருந்தும் ராசிக்கு பொருந்தாது என்று சொல்லுவார்கள் அது தற்கொறிகள் நான் சொல்லிட்டனே அப்புறையே நீங்க பலன்கள் சொல்லும் போது ராசிக்கு ஐந்தாம் இடம் ஏழாம் இடத்துல குரு பார்க்குறாரு சொல்றீங்க லக்னத்துக்கு தானே சொல்லணும் ஆக லக்னத்திற்கும் ராசிக்கும் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் பொருந்தும் இப்போ ராசிக்கு ஏழாம் இடம் என்பது உபயராசிக்கு மாரகம் மற்றும் பாதகஸ்தானம் மாரகம் சொன்ன உடனே எல்லாரும் மனசுலையும் உடனே ஐயோ ஆளை கொன்றுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை மாரகத்திற்கு இணையான பலன்களை செய்யும் பாதகம்னா சகித்து கொள்ள முடியாத சில சோதனைகளை கொடுக்கும் இதுதான் பாதகம்னு சொல்றேன் இந்த இடத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு அக்மார்க்கு குத்தின எதிரி அவர் அக்மார்க் சீல் குத்தின எதிரி இதில் சந்தேகமே வேணாம் புதன் வீடுகளுக்கு குரு பகவான் எதிரி குரு பகவானுக்கு புதன் எதிரி அல்ல ஆனால் புதனுக்கு குரு பகவான் எதிரி ஆனால் உங்களுடைய மாரகாதிபதி பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வரை மேஷ ராசியில் மேஷராசியில் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் கூட அவர் சில உடல் ஆரோக்கியத்து பிரச்சனைகளை கொடுத்திருப்பார் சில அவமானங்களை கொடுத்திருப்பார் சில வகையில் பிரச்சனைகளை அவமானங்களை சிறை தண்டனையை கூட சில பேர் கொடுத்துருக்கலாம் கன்னிராசியில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு அதெல்லாம் முடிஞ்சு இப்போது எட்டாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்திற்கு குரு பகவான் வந்து மறுபடியும் நான் முதல்ல சொன்ன வார்த்தைக்கு இப்போ நான் போகிறேன் குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற பார்வைக்கு பலம் அதிகம் என்ற வகையில் அவருடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசியை பார்க்கிறார் குரு பகவான் ஒரு முழு சுப கிரகம் பிரகஸ்பதி தேவர்களுடைய குரு ஐந்தாம் பார்வை என்பது ஸ்பெஷல் சிறப்பு பார்வை அந்த பார்வையால் குரு பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறது என்னதான் எதிரியாக இருந்தாலும் நல்லவன் நல்லவன்தான் கெட்டவன் கெட்டவன் தான் ஆக நல்லவனா பிறப்பிலேயே இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஐந்தாம் பார்வையாக ராசியை பார்க்கும் பொழுது பல விதமான யோகங்களை கொடுப்பார் என்ன விதமான யோகங்கள் முதல்ல உங்களுடைய மனதில் தெளிவு வரும் மனசு தெளிவாக ஒருத்தருக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் எந்த வேணால் சமாளிக்கலாம் அதானே சார் முக்கியம் கிட்ட ஒரு ஒரு லட்சம் கோடியை கையில் கொடுத்துட்டு மனசை மட்டும் பிடிக்கி நான் வச்சுக்கிட்டேன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு செல்லாக காசு பத்து ரூபாயை உங்கள்ட்ட கொடுத்துட்டு சும்மா அப்படி சாம்பியன் மாதிரி மனசை கொடுத்தேன்னு சொன்னால் உங்களால் எதை வேணால் பார்க்க முடியும் எதை வேணால் சமாளிக்க முடியும் எதையும் நீங்கள் பயப்பட மாட்டீங்க அந்த மாதிரி மனசு இருக்கும் அப்போ மனசு தான் வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படிப்பட்ட மனசு உங்களுக்கு தைரியமாக தெளிவாக மனசில் வந்து இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள்லாம் விலகி மனசில் நல்ல எண்ணங்கள் நல்ல தீர்க்கத்தை கொடுப்பார் குரு பகவான் ராசியை பார்க்கும்போது யோகங்களை கொடுப்பார் பண யோகம் பணம் தங்குகின்ற யோகம் இதை கொடுப்பார் அதே மாதிரி உங்களை பார்த்தாலே மற்றவங்களுக்கு பிடிக்கக்கூடிய யோகத்தை கொடுப்பார் இது ரொம்ப முக்கியம் யாரையோ ஒருத்தரை பார்க்கணும் ஏன்டா இவனை பார்த்தோன்னு இருக்கும் சில பேரை பார்க்கும்போது அது காரணமும் சொல்ல தெரியாது ஐயையோ இவனை பார்த்துட்டோமிக்கி அப்படின்னு இனி என்ன ஆக போகுதோன்னு தோணும் அப்படி இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் போகிறீங்க பிஸ்னஸ் இதுக்கு போகிறீங்க வேலைக்கு போகிறீங்க உங்களை செலக்ட் பண்ணுவாங்க உங்களுக்கு நல்ல வேலை கொடுக்கும் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நல்ல திருமணம் நடக்கும் அந்த மாதிரியான பல வகையான யோகங்களை கொடுப்பார் நல்ல வேலை நல்ல திருமணம் நல்ல பாக்கியம் நல்ல பொருள் வரவு நல்ல அங்கீகாரம் அந்தஸ்து செல்வாக்கு புகழ் பேர் ஃபேம் பாப்புலாரிட்டி எல்லாத்தையும் கொடுப்பார் அடுத்தபடியாக உங்களுடைய மூன்றாம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிகராசியை அவர் ஏழாம் பார்வையாக பார்ப்பதினால் உபஜயஸ்தானம் உங்களுடைய மூன்றாம் இடம் முயற்சிகளை குறிக்கக்கூடிய இடம் நண்பர்கள் பாட்னர்ஸு இது இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நண்பன் இன்றைக்குமே நல்லது செஞ்சதாக வரலாறே கிடையாது கன்னிராசிக்கு இது பொருந்தும் கன்னிராசியில் இருக்கக்கூடிய நூறு பேருக்கு தொண்ணூத்தஞ்சு பேருக்கு நண்பனால தான் இப்போ பிரச்சனை வாழ்க்கையிலேயே கழட்டி விட்டு போயிடுவான் சங்கம் அப்படி கழட்டி விட்டு போகக்கூடிய சங்கை இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் போய் நல்ல நண்பர்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய நல்ல நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகங்களை ஏற்படுத்துவார் அதே மாதிரி கன்னிராசி என்பர்களுக்கு சகோதர சகோதரிகள் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து வாழ்க்கையில் நல்ல அண்ணன் ஆஹா வாய்ப்பே இல்லை ராஜா வாழ்க்கையில் நல்ல அக்கா நல்ல தங்க நல்ல தம்பி ம் முடியாது அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்களுக்கு சடனாக திடீர்னு பேய் பிடிச்ச மாதிரி திடீர்னு அண்ணன் அக்கா தங்கை தம்பியெல்லாம் வந்து அவங்களுக்கு நல்லது செய்யறேன்டான்னு சொன்னால் அவங்களுக்கு பயம் வராது அப்படிப்பட்ட பயத்தை உருவாக்குவார் குரு பகவான் அதே மாதிரி பார்ட்னர்ஸ் ஏண்டா இவனோடு சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற வகையில் அந்த பார்ட்னர்ஸ் மனசு மாறி நல்லதை உங்களுக்கு செய்வாங்க அதே மாதிரி அவருடைய ஒன்பதாம் சிறப்பு பார்வையால் உங்கள் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் மிகப்பெரிய யோகங்கள் பாக்கியங்கள் மட்டுமல்லாமல் பூர்வ ஜென்மஸ்தானத்தை அவர் ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் பார்ப்பதினால் மிகப்பெரிய யோகங்களை கொடுப்பார் ஒரு சாதாரண விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய அடுத்த வேலை சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டிருந்த ஏழை வந்து கோடீஸ்வரன் ஆனா என்ன அந்த மாதிரிலாம் திடீர்னு அதிசயங்கள் எல்லாம் நிகழ்த்துவார் குரு பகவான் அதுக்கு கேட்பதிலான கிரகம் அப்படி நடந்தே தீரும் ஏப்ரல் முப்பதற்கு பிறகு கன்னிராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய நல்ல எதிர்காலம் காத்துக் கொண்டிருக்கிறது என்று கூறி கன்னிராசி என்பர்கள் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது என் அனுபவிக்க கன்னிராசினியர்களை உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்